இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Ramanathapuram, mister Vellaipandian அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ சார் வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆஹ் இன்னைக்கு வந்து அமைச்சரவை மாற்றம், அதே மாதிரி நம்மளோட துணை முதலமைச்சர் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு மிஸ்டர் udhayanidhi stalin.
ஓகே,
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா வந்து இன்னைக்கு கிடைக்கும் நாளைக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருந்த சமயத்துல ஆஹ்
கண்டிப்பா
இன்னைக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க இல்லையா? எப்படி பாக்குறீங்க முதல் கட்டமா?
கண்டிப்பா. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமைக்கப்பட்டவுடன் மு க stalin தலைமையில் ஒரு புதிய அமைச்சரவை உருவாக்கப்பட்டு சிறப்பாக ஒரு மூன்று ஆண்டு காலம் தமிழக முதல்வராக திறம்பட செயலாற்றி கழகத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழாவை இன்று அண்ணா பிறந்த காஞ்சிபுரத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றார் நம்முடைய முதல்வர் அவர்கள். இளைஞரணியினுடைய நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு துவக்க விழா. இந்த இளைஞர் அணியினுடைய துறை அமைச்சராக இருக்கக்கூடிய udhayanidhi stalin அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் அடிமட்ட தொண்டர்களும் தமிழக அமைச்சர்களும் தமிழக சபாநாயகர் உட்பட முன்மொழிந்தவர் தான் நம்முடைய தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் தற்போதைய தமிழகத்தின் துணை முதலமைச்சரும் திரு உதயநிதி அவர்கள்.
ம்
இது ஆல்ரெடி முன்னாடி எதிர்பார்த்த ஒன்று தான் சார்.
ம்
உதயநிதி எப்போ முதலமைச்சர் ஆவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நான் முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம முன்னாடியே பேசும் பொழுது என்ன சொல்லியிருந்தோம், முதலமைச்சர் வந்து வெளிநாட்டு பயணம் என்பது அவர் வந்து சுற்றி பார்க்கத்தான் போறாரு, முதலீட இருக்கிறாரோ இல்லையோ தன்னுடைய மகனுக்கு முதலமைச்சர் பதவியில் அமர வைக்க வேண்டும். அப்படி அமர வைக்கும் பொழுது அவர் அனைத்து இலாக்களையும் கவனிக்க வேண்டும், தமிழகம் முழுவதும் சுற்று சுற்றுப்பயணம் செல்ல வேண்டும், நம்ம இல்லாட்டாலும் இந்த தமிழகத்தை எப்படி வழிநடத்துகின்றார் என்ற ஒரு பயிற்சி அளித்து விட்டுத்தான் தமிழக முதல்வர் அவர்கள் வெளிநாட்டு பயணத்துக்கு சென்றிருக்கின்றார் என்று நாம் முன்னாடியே கூறியிருந்தோம். அதே போலத்தான் எல்லாருமே எப்போ முதலமைச்சர் ஆவாரு எப்போ துணை முதலமைச்சர் ஆவாரு சொல்லி ஒரே கேள்வி.
சரி
அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இன்று கட்சியினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழாவை முன்னிட்டு பேரறிஞர் அண்ணா பிறந்த காஞ்சிபுரத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள், குறிப்பாக திருமாவளவன் உட்பட ஒரே மேடையிலே udhayanidhi stalin அவர்களை துணை முதலமைச்சராக தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்து விட்டார். இந்த அறிவிப்பு என்பது ஒட்டுமொத்த தமிழகம் எங்கும் ஒரு உற்சாகத்தையும் ஒரு கொண்டாட்டத்தையும் கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் இந்த நேரத்தில் நாம் பார்க்க வேண்டும்.
ம். ஒரு நியாயம்னு பாக்குறீங்களா?
அதே
எத்தனை பேர் இருக்கிறாங்க. திராவிட கழகம்ன்றது வந்து தொன்று தொட்டு இருக்கிற ஒரு ஒரு கட்சி அது இல்லையா? அண்ணா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் கலைஞர், கலைஞருக்கு அப்புறம் மு க stalin, இன்னைக்கு வந்து மிஸ்டர் udhayanidhi stalin. இது குடும்ப ஆட்சி அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டுறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? பொன்முடி இருக்கிறாரு, துரைமுருகன் இருக்கிறாரு, ஆராசா இருக்கிறாரு, இந்த மாதிரி வந்து எத்தனையோ பேர் வந்து சீனியர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அவங்க எல்லாம் இருக்கிற ஒரு சமயத்துல இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுத்திருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை எப்படி பார்க்கணும் அப்படி என்றார் சார், கலைஞர் கலைஞருக்கு அடுத்து அவருடைய புதல்வர் மு க stalin, கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவர் துணை முதலமைச்சராக இருந்தார்.
ம்.
இப்பொழுது அவர் தந்தை அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவருடைய மகன் உதயநிதி துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டிருக்கிறார். இன்றைய தேதியில் தன்னுடைய தந்தைக்கு பிறகு இந்த கட்சி வந்து ஒரு குடும்ப கட்சி. திமுக என்பது ஒரு குடும்பம், அதில் இருப்பவர்கள் தொண்டர்கள் எல்லாமே ஒரு குடும்பம் என்று அவர்களுடைய எத்தனையோ பத்திரிகை செய்திகளிலும் மேடையிலும் பேசியிருக்கின்றார்கள்.
ம்.
வாழையடி வாழையாக கலைஞர் அவருடைய குடும்பம்தான் இந்த அரியணையில் அமர வேண்டும் என்பது எழுதப்படாத
இது நியாயமா? நீங்களே இது அதை நியாயப்படுத்தி பேசுற மாதிரில இருக்கு.
நியாயம் என்று நான் சொல்லல, சீனியர் அமைச்சர்களே சொல்றாங்களே, உதயநிதி தான் முதலமைச்சரா வரணும், துணை முதலமைச்சரா வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மூத்த அமைச்சர்கள் கே என் நேரு இருக்காரு, நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் துரைமுருகன் இருக்காரு, பொன்முடி இருக்காரு, இப்படி எத்தனையோ அமைச்சர்கள். நம்ம கண்ணப்பன் கூட ஒரு மூத்த அமைச்சர், ஒரு மூன்று நான்கு முதல்வரை பார்த்தவர், எம்ஜிஆர் காலம் தொட்டு அரசியல் இருக்கிறார். எம்ஜிஆர் காலத்தில் அமைச்சர் இருந்தால் முத்துசாமிக்கு முதல்வர் கனவு இல்லையா? இல்லை கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு துணை முதல்வர் ஆசை இல்லையா? நீங்க உதயநிதியை வந்து அப்படியே நேரடியா துணை முதலமைச்சர் ஆக்குனீங்களா? எவ்வளவு பிரச்சனையை உருவாக்குனார்கள் கூட்டணி கட்சிகள். கடந்த ஒரு மாத காலமாக விடுதலை சிறுத்தைகள் எவ்வளவு பிரச்சனையை இந்த கட்சிக்குள் உருவாக்கியது. ஆனால் இருந்தாலும் நாங்கள் கூட்டணியில் இருக்கின்றோம் இருக்கின்றோம் என்று சொல்லி கொண்டே வந்தார்கள். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் தொண்டர்கள் எதிர்பார்ப்பு தலைவருக்கு பிறகு தலைவருடைய மகன், உதயநிதிக்கு பிறகு இன்பநிதி, இதுதான் திமுகவினுடைய அரசியல். ஆனால் அதே நேரத்தில் ஒன்றை கவனிக்க வேண்டும். இன்று காலையில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் என்பவர் ஒரு பதிவு செய்திருந்தார்.
ம்.
என்ன பதிவு செய்திருந்தார் என்றால், தமிழக துணை முதலமைச்சராக பதவியேற்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு சில கோரிக்கை மாதிரி, நான் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரை மட்டும் பார்த்துக்கிறேன், வேற எந்த இலக்கா வேணாம், அதிகார போதை எனக்கு இருக்கக்கூடாது, நான் மக்களுக்காண்டி இது பண்ண போறேன், மக்களுக்காண்டி நல்ல திட்டங்களை செயல்படுத்தினால மக்களை உங்களை ஒரு நல்ல தலைவனாகவும் நல்ல ஒரு குடிமகனாகவும் நல்ல ஒரு முதல்வராக ஏத்துக்குவாங்க. நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுனால நீங்க எல்லா பிரச்சனைகளையும் பேஸ் பண்ணணும், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அளவுல அவருக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு அதே விளக்கத்தை உறுதி செய்யும் வகையில் இன்று மாலையில் நடைபெற்ற மாநாட்டில் உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக்க மிகப்பெரிய அளவில் கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கையை வென்ற தினமாக இன்றைய தினம் பார்க்கப்படுகிறது. நீங்க ஒரு மிகப்பெரிய விஷயம்தான், அது தெரிஞ்ச விஷயம். நீங்க உதயநிதி, நீங்க துரைமுருகன் துரைமுருகன் இல்ல பொன்முடி இல்ல கே என் நேரு இல்ல தங்கம் தென்னரசு அவங்கள துணை முதலமைச்சர் ஆக்கலாம். இல்ல ஒரு ஆ ராசா என்ன கேட்டாரு, தலி ஆ ராசா மற்றவங்க திருமாவளவன் கேட்டாங்க, தமிழகத்தின் ஒரு தலித் முதலமைச்சர் ஆக வேண்டும், இல்ல துணை முதலமைச்சர் ஆகணும், நாங்கள் கூட்டணி ஆட்சியை வந்து உருவாக்குவோம், ஆஹ் கூட்டணி ஆட்சியில எங்களுக்கு வந்து அதிகாரம் வேணும், அமைச்சரவையில் இடம் வேணும்னு சொல்லி கோரிக்கை பெரிய அளவுல போச்சு.
ம்.
இது அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளா போச்சு, பெரிய பிரச்சனைகளை உருவாக்குச்சு.
ம்.
ஆனால் இந்த துணை முதல்வருக்காண்டி ஏன் இவ்வளவு காலம் காத்திருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு.
ம். ம். ஏன் காத்திருந்தாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? செந்தில் பாலாஜிக்காக காத்திருந்தாங்க.
ஆமா ஆமா செந்தில் பாலாஜிக்காண்டி காத்திருந்தாங்க.
செந்தில் பாலாஜி வந்தோடனே மாத்திட்டாங்க.
செந்தில் பாலாஜி விடுதலையானது என்னைக்கு?
நேத்திக்கு.
ஆஹ் நேத்து முந்தானத்தை விடுதலை ஆயிட்டாரு.
ம்.
இன்னைக்கு இருபத்தி எட்டு இருபத்தி இருபத்தி ஆறாம் தேதி அவர் விடுதலை ஆகிறாரு. முதலமைச்சர் விடுதலையான கையோட நேர பாரத பிரதமர் நரேந்திர modi அவரை சந்திச்சு நன்றி சொல்லிட்டு வந்துட்டார். அப்படின்னு நான் சொல்லல, மக்கள் எல்லாம் பேசுறாங்க, ஊடகத்துல செய்தியை போட்டாங்க.
<laughs> அப்ப நன்றி சொல்லதான் அங்க போயிருக்கிறாரு இல்லையா?
ஆமா, அதாவது பாரத செந்தில் பாலாஜியினுடைய விடுதலையும் பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவிக்க சென்ற தமிழக முதல்வர் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் ஒரு மிகப்பெரிய கருத்து யுத்தம் நேற்று இன்று முதல் நடைபெற்று வருகிறது.
ம்.
ஆனால் முதல்வர் என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறாருந்தா, நான் வந்து பிரதமரை பார்க்க போனது மூணு விஷயத்துக்காண்டி போனேன்.
ம்.
குறிப்பாக எதற்காண்டி போனேன்டா, பாரத பிரதமர் நரேந்திர modi சென்னையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்திட தேவையான மத்திய அரசு நிதி அளிக்க வேண்டும்.
ம்.
அதுக்கடுத்து சமக்ரா சிக்ஷா அபியான் என்ற பள்ளி கல்வித்துறை மூலம் செயல்படுத்தப்படும் மத்திய அரசு திட்டத்துக்கு போதிய நிதி வேண்டும். அதுபோல இலங்கை கடற்படையினால் தாக்கப்படும் மீனவர்களை உயிர்காத்திடவும் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேணும், நான் இதுக்காண்டிதான் போனேன் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் பேட்டி கொடுத்தாலும் அந்த பேட்டியை நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்றால், ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி விடுதலை, மறுபக்கம் பாரத பிரதமர் சந்திப்பு.
ம்.
இன்னொன்னு சொல்றாங்க, எப்பவுமே பாரத பிரதமரை திரு stalin அவர்கள் சந்தித்தால் பதினைந்து நிமிடம் அல்லது இருபது நிமிடம் தான் சந்திப்பார். ஆனால் நேற்று ஒரு மணி நேரம், அதாவது ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் சந்தித்து பேசியிருக்கின்றார், உரையாடி இருக்கின்றார்கள். இவருடைய செயல் திட்டம் என்ன என்பதை ஆழமாக பார்க்கப்படுகிறது. சரி, செந்தில் பாலாஜி விடுதலை, பாரத பிரதமர் சந்திப்பு, மறுநாள் கட்சியினுடைய பவள விழா, அன்னைக்கே மயனை வந்து முடி சுட்டியாச்சு. பவள விழா வச்சது தன்னுடைய மகனுக்கு எனக்கு அடுத்து நீ தான் இந்த தமிழ்நாட்டை வழிநடத்தணும்னு சொல்லி முடி சூட்டப்பட்டது.
ஆ.
நாளைக்கு கவர்னர் மாளிகையில் துணை முதலமைச்சராக மூன்று முப்பது மணிக்களவில் பதவி ஏற்கின்றார். இனி தமிழகம் முழுவதும் உதயநிதி அவர்களுடைய சுற்றுப்பயணமும் அவர் சார்ந்த புதிய திட்டங்கள், புதிய செயல் திட்ட துவக்க விழாவிலிருந்து எல்லாத்தையுமே இனிமே முதல்வருக்கு பதிலாக துணை முதல்வர் கவனித்துக் கொள்வார் என்பதை சொல்லாமல் சொல்லிவிட்டு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
கனிமொழி எப்படி பாக்குறீங்க? கனிமொழி ரொம்ப வருத்தத்துல இருப்பாங்களே, என்ன அவங்களும் தான் இந்த அரசியல்ல எவ்வளவு நாள் தான் இருக்கிறாங்க, அவரும் கலைஞரோட பொண்ணு தானே, ஏன் வந்து அவங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து எப்பயுமே மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குதே, அதை எப்படி
கனிமொழிக்கு மற்றும் இந்த ஆசை கிடையாது. மு க அழகிரிக்கு ஆசை இருக்காதா? மு க அழகிரி மகன் ஒரு ஒரு ஆண்டு காலமாக சுயநினைவை இழந்து வேலூர் கிறிஸ்துவ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று நேற்று முன்தினம்தான் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார்.
ம்.
அவர் என்ன சொன்னார், இந்த தம்பி முதலமைச்சர் ஆன உடனே அவர் நம்ம திமுகவில் ஒரு பெரிய பொறுப்புக்கு வரணும், நான் வந்து தந்தையார் இருக்கும் பொழுது மத்திய அமைச்சராக இருந்தேன், இப்ப என்கிட்ட எந்த பதவியும் இல்லை, தென்மண்டல அமைப்பு செயலாளராக இருந்தேன், தென்மண்டல தலைவராக இருந்தேன் திமுகவில், என்கிட்ட எந்த பதவியும் இல்லை, இப்ப நான் ஒரு சாதாரண ஆளா இருக்கேன், எனக்கு ஒரு கட்சியில முக்கியத்துவம் கொடுங்கன்னு அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. கால சூழ்நிலை அமைச்சர் மு க stalin அவர்கள் அழகிரியை ஒரு பக்கம் ஓரங்கட்டி விட்டார். தனது தங்கை கனிமொழி அவர்களுக்கு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட வைத்து அவரை டெல்லி பக்கம் அனுப்பிவிட்டார். நீ டெல்லி பார்த்துக்க, நான் தமிழ்நாட்டை பார்த்துக்கேன்,
ம். <laughs> நீ டெல்லியை பாத்துக்கோ, நான் வந்து தமிழ்நாடை பாத்துக்கிறேன்.
அதான் நீ ஆஹ் நீ டெல்லியை பார்த்துக்கம்மா, நான் தமிழ்நாட்டை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தங்கையை டெல்லி பக்கம் அனுப்பிவிட்டு தன்னுடைய மகன் கையில் தமிழகத்தை ஒப்படைத்து விட்டார் என்றுதான் கூற முடியும்.
ம். ம்.
அதே மாதிரி அமைச்சர்களோட இலாக்காலாம் வந்து மாறி இருக்கே. இப்ப செந்தில் பாலாஜிக்கு என்ன இலாக்கா கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
செந்தில் பாலாஜிக்கு வந்து ஒரு நல்ல இலாக்கா, நல்ல வருவாய் வரக்கூடிய ஒரு இலாக்கா.
ம்.
ஏண்டா கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி எழுபத்தி ஒரு நாள், ஒரு இரண்டு ஆண்டு காலம், அதாவது ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் சிறைச்சாலையை அனுபவித்து வந்திருக்கின்றார். திமுகவின் தியாகியாக போற்றப்படக்கூடிய செந்தில் பாலாஜி, அவரை எல்லாரும் தியாகி, கட்சிக்காக தியாகம் செய்து விட்டு வந்தார். திமுகவுக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் செந்தில் பாலாஜியை
என்ன நெருக்கடி எல்லாம் எங்க இருந்துச்சு? எல்லாம் நல்லபடியா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா வந்து அது வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்ததுனால அவர் தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. ஏன்னா வந்து கொங்கு மண்டலத்துல அவர் பெரிய ஒரு லீடர்ஷிப்பா வந்து எல்லாம், அதாவது வந்து அவர் தோல்வியே காணாத ஒரு மனிதரா இருக்கிறாரு. அதனால வந்து கொங்கு மண்டலத்தை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு bjp வந்து செந்தில் பாலாஜியை அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. இதுதானே யதார்த்தமான உண்மை.
சரி, செந்தில் பாலாஜி அமுக சிறைச்சாலைக்கு அமைக்க அழைத்து சென்று சிறைச்சாலையில அடைச்சாச்சு. எத்தனை தொகுதியை வந்து bjp ஜெயிச்சிச்சு தமிழ்நாட்டுல? ஒரு இடம் கூட ஜெயிக்க முடியலையே.
அதான் சொல்றேன், ஜெயில இருந்தாலுமே ஜெயில இருந்து அவரோட ஆதிக்கம் இருந்துச்சு இல்ல. அவரோட அவரோட அந்த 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 கூட்டம், கரூர் கூட்டம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, கரூர் கூட்டம் வந்து கம்ப்ளீட்டா, ஆமா கம்ப்ளீட்டா கொங்கு மண்டலத்தை வந்து திமுகக்கு அப்படியே வளர்ச்சியில கொடுத்திருக்கிறாங்க.
அந்த கொங்கு மண்டலம்
இது வரைக்கும் இல்லாத அதிமுக சந்திச்சிருக்காங்க கொங்கு மண்டலத்திலேயே.
கண்டிப்பா சார், அது அது ஒரு அது ஒரு பக்கம் பார்வையாக பார்க்கப்பட்டாலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் செந்தில் பாலாஜி யாருக்காக சிறை சென்றார்?
ம். செந்தில் பாலாஜி யாருக்காக, அதாவது வந்து நம்ம வந்து நியாயப்படி சட்டப்படி பார்த்தோம் அப்படின்னா அவரு அவர் செஞ்ச தப்புக்காக அவருக்கு வந்து போனாரு.
சரி, ரைட்டு. சரி, அப்ப அவங்க என்ன சொன்னாங்க? செந்தில் பாலாஜியை சிறைக்கு அனுப்புவது திமுகவினுடைய ஒரு வேலை. என்ன காரணம் என்றால் செந்தில் பாலாஜியுடைய கைவசம் கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தன்வசம் வைத்திருந்தார்.
ம்.
கொங்கு மண்டலம் முழுவதும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்.
ம்.
கொங்கு மண்டலம் என்பது கோவை, திருப்பூர், திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டம், உதகமண்டலம், அதை சார்ந்த அனைத்து பகுதியிலுமே தன்னுடைய க வசம் வைத்திருந்த கரூர்ல இருந்து திருச்சியிலிருந்து சேலம், நாமக்கல் இந்த பகுதியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர் சொன்னா கேட்டாங்க. அவர் வந்து அடுத்த கேட்டகரிக்கு வந்து வளர்ந்து வந்தாரு, ஒரு மிகப்பெரிய துறையோட அமைச்சராக இருந்தாரு அப்படின்னு சொல்லி பெரிதளவு பேசப்பட்டது. ஆனால் அவருக்கு அதிக அளவில் நெருக்கடி கொடுக்கப்பட்டது.
ம்.
அவர் ரொம்ப ஊழல் பண்றாரு, அவர் ஊழலை வச்சு சம்பாதிக்கிறாருன்னு சொல்லி அந்த சவுக்கு சங்கர் என்ற ஒரு யூடியூப் சேனல்காரர் வந்து அதிக அளவுல வீடியோ போட்டு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி.
ம்.
ஒரு பக்கம் நாடாளுமன்ற தேர்தலை குறிய வைத்து மத்திய அரசு வந்து அவர்கள் மீது தொடரப்பட்ட வழக்கு, ஊழல் குற்றச்சாட்டு, இதையெல்லாம் தாண்டி தான் அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டார்.
அப்ப திமுக நினைச்சாங்க, செந்தில் பாலாஜி தானே பிரச்சனை, செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்சிருவான், உள்ள வச்சுக்கோங்க, நாங்க கொஞ்சம் ஃப்ரீயா அரசியல் பண்றோம்னு சொல்லி இவங்க அரசியல் பண்ணாங்க. ஆனா ஆஹ் செந்தில் பாலாஜி வந்து என்ன மன வேதனையில ஜாமீன்ல வெளியே வந்திருக்காருன்னு அது இறைவனுக்கு தான் தெரியும்.
சரி.
ஆனால் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் வருகையை ஒட்டுமொத்த திமுகவும் பட்டாசு வெடித்து கரூர் மாவட்டம் முழுவதும் கறிவிருந்து சாப்பாடு போட்டு இனிப்புகளை வழங்கி ஒரு கோலாகலமாக, எப்படி ஒரு ஒரு தியாகி சிறையிலிருந்து எப்படி வெளியே வருகிறார், தன்னுடைய திமுகவுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்து விட்டார் என்பதை போல ஒரு இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சராக சிறைச்சாலையில் இருந்து வெளியே வந்தவரை உற்சாகமாக கொண்டாடி கழக தொண்டர்கள் வரவேற்றார்கள். ஆனால் அந்த வரவேற்பு ஒரு பக்கம் திமுகவுக்கு சாதகமாக இருந்தாலும் செந்தில் பாலாஜி தனது மனதளவில் இன்னும் சோர்வாகத்தான் இருக்கிறார் என்று கூற முடியும். ஏன்னா அவருக்கு சிறையில என்னென்ன அவர் இது வரைக்கும் பேட்டி கொடுத்திருக்காரா, என்ன கொடுத்திருக்காரு? நான் வந்து குற்றவாளி இல்லை அப்படிங்கிறத நிரூபிங்க மட்டும் சொல்லியிருக்காரு.
ஆமா. ம்.
இதுவரை அவர் எதுவும் பேட்டி கொடுக்கல. அவரை பேட்டி கடைசி வரை கொடுக்க விட மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு அவர் மினிஸ்டர் ஆகுறாரு.
ஆ, அவருக்கு என்ன ஒரு நல்ல செழிப்பான ஒரு இலாக்கா கொடுக்கப்படுமா?
ஆமா, எங்க கோடி கோடியே கொட்டியிருக்காரு. அப்ப அவர்கிட்ட இருந்த பொருளாதாரம் எல்லாம் போச்சு. அவர்கிட்ட இப்ப எதுவுமே கிடையாது.
ம்.
ஒருவேளை அவரு கொள்ளையடிச்ச பணத்தை கூட வச்சிருந்துக்கலாம்னு வைங்க. அப்ப சம்பாதிக்கணும்ல. அவர் நல்ல இலாக்கா, நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு
அது என்னமோ நியாயமா வந்து சம்பாதிக்கிற மாதிரிலாம் பேசுறீங்க நீங்க. ஆ?
என்ன சார்? அத
சம்பாதிக்கணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ வந்து அதுக்கு தானேங்க சம்பளம் கொடுக்குறாங்க. அதை தாண்டி அவர் சம்பாதிக்கணும்னா என்ன அர்த்தம் அது நீங்க பேசுறது?
ஆமா, சம்பாத்தியம் வந்து நீங்க கொடுக்குற சம்பளத்தை வச்சு என்ன பண்ண முடியும்?
ஆ. ம்.
அப்புறம் எப்படிங்க திமுகவுல சம்பாதிக்க முடியும்? இன்னைக்கு சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலர் எடுத்துக்கோங்க,
ம்.
அந்த ஏரியாவில் ஒரு புதுசா ஒரு ஆள் கான்ட்ராக்ட் போய் எடுத்துட முடியுமா அந்த வார்டு கவுன்சிலரை மீறி? இல்லை யாராவது ஒரு ஒரு புதுசா ஒரு தொழிலை தொடங்கிட முடியுமா? இல்லை ஒரு கடையை கட்டிட முடியுமா? முத வார்டு கவுன்சிலருக்கு முத அமௌண்ட் கொடுக்கணும். கமிஷன் கொடுத்தா தான். ஒரு மாவட்ட செயலாளருக்கு மாவட்ட செயலாளருக்கு ஒவ்வொரு டாஸ்மாக்ல இருந்து ரெண்டாயிரம் ரூபா போகுதான்.
அப்படி போடுங்க. ஆ.
ஒரு டாஸ்மாக்குக்கு ரெண்டாயிரம் ரூபான்னா ஒரு மாவட்டத்துல ஆயிரம் டாஸ்மாக்கு, ரெண்டாயிரம் டாஸ்மாக்கு, மூவாயிரம் டாஸ்மாக்கு இருக்கும். அப்ப எவ்வளவு வருமானம் போகுதுன்னு பாருங்க.
ம்.
அதை வாங்கி கொடுக்க ஒரு நபர்கள்.
ஓகே. ம்.
ஆனா இந்த அமைச்சரவை மாற்றத்தில் பல மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர் கனவில் இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் அமைச்சர் கனவு காணல் நீராக சென்று விட்டது.
ம். ம்.
ஆனால் ஒரு இந்த அமைச்சரை நம்மளுக்கு நிரந்தரமா தக்க வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி நினைத்தவர்களுக்கெல்லாம் அமைச்சரவை இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டது.
ம்.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஊழல் குற்றச்சாட்டில் சிறை சென்று வந்த பொன்முடி, அடிக்கடி சர்ச்சையில் சிக்கும் முதுகுளத்தூர் சட்டமன்ற உறுப்பினர், பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் கண்ணப்பன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதோட மூணாவது முறை. முதல் முறை போக்குவரத்துறை அமைச்சர், அப்புறம் இங்க தன்னுடைய தொகுதியில பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சு ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலராக தலித் என்று திட்டிட்டாரு. அந்த பிரச்சனையால அவருக்கு வந்து இலாக்கா மாற்றப்பட்டு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் கொடுக்கப்பட்டது. அப்புறம் காதி கிராப்ட் கொடுக்கப்பட்டது. இப்ப அதையும் புடுங்கிட்டு பால்வளத்துறை அமைச்சர் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதன் பிறகு மெய்யநாதன், மெய்யநாதன்ட்ட வந்து சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலைத்துறை அமைச்சர் பதவி இருந்தது. அவர் வந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வளையர் சமூகத்தை சேர்ந்தவர். அப்ப அவருக்கு வந்து ஒரு நல்ல பதவி கொடுக்கும்னு சொல்லி அந்த பேக்ரவுண்டு கிளாஸை மெய்யநாதன் கொடுத்துருக்காங்க.
ம்.
வனத்துறை அமைச்சராக இருந்தவர் வந்து மதிவேந்தன், அவர் வந்து அவர்கிட்ட இருந்த அமைச்சரை தூக்கி பொன்முடிக்கு கொடுத்து, பொன்முடிக்கு வந்து வனத்துறைங்கிறது வந்து ஒரு டம்மி போஸ்டிங் மாதிரி தான், பெரிய அளவுல உங்களுக்கு ஒரு தாக்கம் பண்ண முடியாது.
ஆமா.
அப்ப மதிவேந்தன் அந்த வனத்துறையை பிடிங்கிட்டு அந்த வனத்துறை வந்து யார்கிட்ட கொடுத்தாச்சு? பொன்முடிட்ட கொடுத்தாச்சு.
ம்.
சரி, இந்த பொன்முடிட்ட கொடுத்த உயர்கல்வித்துறையை பிடிங்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க தமிழகத்தில் ஒரு தலித்துக்கு துணை முதலமைச்சர் ஆக்குவீங்களா, தலித்து முதலமைச்சர் ஆக்கலான்னு கேள்வி கேட்டாங்க.
ஆமா.
ஆனா அது யாருக்கு கேட்டுச்சோ கேட்கலையோ, தமிழக முதல்வர் stalin உக்கு நல்லா கேட்டுருச்சு. அதனால என்ன சொல்லியிருக்காங்க, தமிழக அரசியல் வரலாற்றிலேயே சமூக நீதி என்ற ஒரு கட்சி ஒன்று இருந்தால் அது திமுக தான். அதனால் தான் தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த அந்த கயல்விழி செல்வராஜ் என்ற அந்த அம்மாவை உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆக்கியிருக்கன்னு சொல்லி எல்லா டிவி ஊடகத்திலையும் செய்தி ஓடிக்கின்ற தமிழகத்தின் முதல் தலித் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் உயர்கல்வித்துறைக்கு அமைச்சர். நாங்க தலித்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம், இது சமூக நீதிக்காகக்கூடிய கட்சி, இது தாழ்த்தப்பட்டவர்களுக்கான கட்சி, இது ஒடுக்கப்பட்டவர்களுக்கான கட்சி, இது பெரியார் கனவு, அம்பேத்கர் நினைவுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு வர்றாங்க.
ம்.
அடுத்ததாக பார்க்க வேண்டும் என்றால் ராஜேந்திரன் ராஜேந்திரன் என்பவருக்கு வந்து போயிருக்கு.
ம்.
அதே மாதிரி பால்வளத்துறை அமைச்சராக இருந்த மனோ தங்கராஜ் அவர் அவர் மீது தொடர்ந்து சர்ச்சை இருந்தது. குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவருடைய இந்து இஸ்லாம் பிரச்சனை, கிறிஸ்தவர்கள் பிரச்சனை என்று இருந்தது. அவர் ஒரு கிறிஸ்தவராக இருந்து இந்து கோயில்கள்லாம் பல்வேறு பிரச்சனைகள் செய்கிறாங்க, அங்கே உள்ள இயற்கை வளங்கள் எல்லாம் கேரளாவுக்கு சுரண்டப்படுகிறது ஒரு பிரச்சனை இருந்துச்சு. பால்வளத்துறை இதுல வந்து மிகப்பெரிய ஊழல் நடக்குன்னு சொல்லி அவரை மாத்திட்டாங்க. இன்னொருத்தர் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் இருந்த செஞ்சி மஸ்தான் அவர்களை மாற்றப்பட்டிருக்கிறார்.
ம்.
அவர் மீதும் தொடர்ந்து ஒரு சர்ச்சை இருந்து கொண்டே இருந்தது. அதனால அவரையும் என்ன பண்ணிட்டாங்க, செஞ்சி மஸ்தானையும் ஆஹ் மாத்தியாச்சு.
ம்.
அதாவது மனோ தங்கராஜ்,
அவங்கெல்லாம் ஆ வந்து கு- அது அமைச்சர் பதவியிலேருந்து தூக்கப்பட்டிருக்கிறாங்க இல்லையா? செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ், ராமச்சந்திரன், அவங்க மூணு பேரையும் வந்து ஆமா, மூணு பேரையும் தூக்கிட்டாங்க.
ஆமா ஆமா ஆ ஆ ராமச்சந்திரன் மூணு பேரை தூக்கிட்டாங்க.
ஆமா
ஆமா, இதுல வந்து புதுசா யார் யாரை சேர்க்கிறாங்கடா, செந்தில் பாலாஜி சேர்க்கிறாங்க, அதுக்கடுத்து கோவி செழியன், அதுக்கடுத்து ராஜேந்திரன். இதற்கு முன்பு பால்வளத்துறை அமைச்சராக இருந்த நாசர் மீண்டும் அமைச்சரவையில் இடம்பெறுகிறார். ஏன்னா நாசர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்தார். தன்னுடைய முதலமைச்சருக்கு எப்படி சேகர் பாபு இருக்காரோ அதே மாதிரி ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் நாசர் மிகப்பெரிய பலமாக இருந்தார். ஆனால் அவருக்கு அந்த அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டனுடன் அவர் ரொம்ப வெறுத்துட்டாரு. ஆனால் சமீபத்தில் அவருடைய இல்ல விழா, திருமண விழாவுக்கு சென்ற முதல்வர் நாசர் வந்து எனக்கு எப்பவும் உறுதுணையாக இருப்பார், கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த நடக்கும் என்று சொல்லி அவரை சாந்தப்படுத்தி ஆறுதல் படுத்தி விட்டு வந்தார். அந்த ஆறுதலால் தான் இன்று அவருக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம் கிடைத்திருக்கிறது என்று பார்க்க முடிகிறது.
ம்
இதுல ஆறு ஆறு நபர்களுக்கு இலாக்கா மாற்றம், மூன்று பேருக்கு பதவி பறிப்பு. மேலும் ஆஹ் செந்தில் பாலாஜி, கோவி செழியன், ஆஹ் அதே போல நம்முடைய ராஜேந்திரன் ராஜேந்திரன் நாசர் நான்கு பேருக்கு புது வரவாக ஆஹ் சேர்க்கிறாங்க. மூணு பேரை நீக்கிறாங்க, நாலு பேரை உள்ள கொண்டு வர்றாங்க, ஆறு பேர்த்துக்கு இலாக்கா மாத்துறாங்க. உதயநிதி அவரை துணை முதலமைச்சராக ஆக்குறாங்க. இனி நாளையிலிருந்து இந்த பதவி ஏற்றதுடன் அமைச்சர்கள் என்ன வேற என்னென்ன மாற்றம் வரும் அப்படிங்கிறத தொடர்ச்சியா பார்க்கணும். உதயநிதி கையில பொறுப்பு போயிருச்சு. அவர் தமிழகத்தை எப்படி வழிநடத்துகிறார், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை எப்படி உருவாக்குகிறார், ஆஹ் என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா வந்து பார்க்க இருக்கிறோம்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், உங்களுக்கு இந்த இந்த மாற்றம் வந்து பிடிச்சிருக்கா? முதல்ல உதயநிதி stalin லேருந்து ஆரம்பிப்போம். udhayanidhi stalin, அதுக்கப்புறம் மூணு பேரை தூக்குனது, அதுக்கப்புறம் ஆறு பேரை வந்து மாத்துனது. இந்த இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஒரு ஒரு தமிழக மக்களோட சிந்தனை எப்படி இருக்கு, அதை வெளிப்பாடா நீங்க சொல்லுங்க.
தமிழக அரசு பல்வேறு தினந்தோறும் ஊழல் புகார்களும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு ஆஹ் இப்படி பல்வேறு பிரச்சனைகள் தினசரி இருக்கிறது. இதில் ஊழல் குற்றச்சாட்டு நிறைந்த அமைச்சர்களை கண்டறிந்து அந்த அமைச்சர்கள் துறை ரீதியாக சரியாக வேலை செய்யவில்லை, துறைகளை சரியாக கவனிக்கவில்லை, இவர்களுக்கு நாம் ஏன் பதவி கொடுத்தோம் என்ற ஒரு மனநிலையில் கூட நம்முடைய முதல்வர் இருந்திருக்கலாம்.
ம்.
அதனால்தான் இந்த மூன்று நபர்களை பதவியை பறித்து விட்டு ஆறு நபர்களுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, ஆஹ் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கே என் நேரு, ஆஹ் துரைமுருகன், ஆஹ் பொன்முடி, இன்னும் சில அமைச்சர்களுக்கு இலாக்கா மாறும். அவர் சொன்னாங்க மூத்த அமைச்சர்கள் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொன்னாங்க. ஆனா அதுல கே என் நேரு தப்பிச்சாரு, துரைமுருகன் தப்பிச்சாரு, பல கட்சியில தாவி வந்த கண்ணப்பன் தொடர்ந்து அந்த சர்ச்சையில் சிக்கிக்கொண்டே வருகிறார் என்றுதான் கூற வேண்டும். ஆனா இதற்கு முன்பு பேக்ரவுண்ட் கிளாஸ்ல பெரிய அளவுல ஒரு வருமானம் இல்லாட்டாலும் பால்வளம் பால்வளம் வந்து ஒரு ஆவின் துறை, அந்த துறையை வந்து நல்லா ரன் பண்ணணும், ஒரு நல்ல அனுபவமான ஒரு அமைச்சர், அவர்கிட்ட அந்த ஆவினை கொடுத்து அவர் ஓரளவுக்கு நல்லா கொண்டு போவாரு அப்படிங்கிறதுனால அந்த ஆவினை வந்து ஆவின் துறை பால்வளத்துறையை வந்து கண்ணப்பன்ட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சுற்றுச்சூழல், தொல்லியல், அகழ்வாராய்ச்சி ஆஹ் இதையெல்லாம் நல்லா டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற இதுல குறிப்பா இருக்கிறவர் வந்து நம்முடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு, அதெல்லாம் அவர்கிட்ட அந்த இதை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக மதுரையில் இருக்கக்கூடிய பிடி பழனிவேல் தியாகராஜன் மீண்டும் நம்மளுக்கு நிதி கிடைக்கும், இல்லை மனிதவள மேம்பாடாவது கிடைக்கும் சொல்லி ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தார். ஆனால் அவருக்கு கிடைக்கவில்லை. சில சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த அமைச்சரவையில் நம்மளும் இடம்பெற வேண்டும் என்று பல கோடி ரூபாய்களை எல்லாம் தலைமைக்கு கொடுத்ததாக நம்மளுக்கு தகவல் கிடைத்தது. ஆனால் அவர்களுக்கும் மாற்றம் ஏமாற்றம் என்றுதான் அமைந்தது. நான் என்ன சொல்ல வர்றேன், தவறு செய்த அமைச்சர்களை தண்டனை கிடைக்கும் வகையில் அமைச்சரவையில் மாற்றம் வந்திருக்கிறது. துறையை சரியாக கவனிக்காத சில அமைச்சர்களுக்கு பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் கூற முடியும். இந்த மாற்றம் நல்ல மாற்றம். ஆனால் அதே நேரத்தில் இன்னும் தமிழகத்தில் பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளும் மது ஒழிப்பு பிரச்சனைகளும் அதிகளவு இருக்கிறது. அதையும் அரசு கவனத்தில் கொண்டு படிப்படியாக பூரண மதுவிலக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாம் கொண்டு வந்தால் தமிழகத்தை அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லலாம். அதுபோல மற்ற மாநிலங்கள் எல்லாம் மும்மொழி கொள்கை இருக்கிறது, தமிழகத்தில் இரண்டு மொழி கொள்கை மட்டும்தான் இருக்கிறது. நாங்கள் தமிழை படிப்போம், ஆங்கிலத்தை மட்டும் படிப்போம், ஹிந்தி படிக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். இன்று சமக்கரா சிக்ஷா அபியான் அப்படிங்கிறத ஒரு ஹிந்தி வார்த்தை தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல அத்தனை துறைகளிலும் ஹிந்தி வந்து விட்டது, துறை ரீதி வந்து விட்டது. ஒவ்வொரு துறைக்கும் ஹிந்தி தான் பேர்.
ம்.
அதனால ஹிந்தியை நாங்கள் ஒழிப்போம், நாங்கள் ஆதரிப்போம் என்று இவர்கள் மக்களை மட்டும்தான் ஏமாற்றுகிறார்கள் தவிர மத்திய அரசிடம் இருந்து இவர்கள் ஒருபோதும் தப்பிக்க முடியாது என்றுதான் கூற வேண்டும். ஆனா பாரத பிரதமர் அவரை வந்து போய் பார்த்து செந்தில் பாலாஜி விடுதலைக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. ஏன் செந்தில் பாலாஜி விடுதலையாருக்கு முன்ன வந்த உடனே போகணும், வர்றதுக்கு முன்னாடி போயிருக்கலாம்ல, ஏன் போல? வந்த உடனே போய் நன்றி சொன்னாத்தே அது ஒரு மரியாதைன்னு சொல்லி விடுதலையான உடனே போய் போயிருக்காரு. அதுக்கடுத்து பதவி ஏற்பு விழா, மகனுக்கு பாராட்டு விழா இப்படின்னு சொல்லி தனக்குத்தானே ஒரு மகுடத்தை சூட்டி கொண்டு கலைஞர் குடும்பம்தான் தமிழகத்தை வழிநடத்தும், கலைஞர் குடும்பம்தான் திமுக, உதயநிதிக்கு அடுத்து இன்பநிதி அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்லி கழக உடன்பிறப்புகளுக்கு நாங்கள் தான் எப்பொழுதும் தலைமையில் இருப்போம், நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு தொண்டர்களாகவே இருங்கள் என்று இந்த அறிவிப்பை தலைமை திமுக தலைமை அறிவித்து இருக்கிறது என்றுதான் பார்க்க முடியும்.
ரொம்ப ரொம்ப நன்றி. கடைசியா நீங்க சொன்னது வந்து கலைஞர் குடும்பம் தான் வந்து திமுக அப்படின்ற மாதிரி நீங்க வந்து முடிச்சிருக்கிறீங்க. அப்படிதான் வந்து தோணுது.
கண்டிப்பா.
Stalin, கலைஞர், stalin, udhayanidhi stalin, அதுக்கப்புறம் இன்பநிதி வரலாம், வராமையும் போகலாம்.
வரலாம்.
பட் இருந்தாலும் வந்து அது வந்து அவங்களோட கட்சியோட ஆஹ், முடிவு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் மிஸ்டர் Vellaipandian. அதுவரை நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, நன்றி சார். வணக்கம், வணக்கம்.